எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். டிசம்பர் மாதம் 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள், தேய்பிறை. நாளை சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் சுப்ரயம் நாம யோகம். இன்றைய கரணம் 2:19 வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நட்சத்திரம் 10:41 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம் கேட்டை. விருச்சிகத்துக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு சந்திரன், சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? அதாவது வழக்கம் போல இந்த கார்த்திகை மாதம் ஒவ்வொரு மாதத்திற்குண்டான பலன்களும் சொல்லும் பொழுதும் வழிபாடு முறையை சொல்வது என்பது ஒரு சிறிய விஷயம் இருக்கு. இந்த வழிபாடு எதற்கு அப்படின்னா, இப்போ செய்துமே அதுக்கா? சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா இது விதிக்கப்பட்டது. நாம் தவறே செய்யவில்லை என்றாலும் நம்முடைய இடத்தை சுக வனமாக மாற்றினால் அந்த வனத்தில் வாழ்கின்ற நாம் சுகமான ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா முடியாதா? அதற்காகத்தான் தினந்தோறும் இந்த நாளில் இதை செய்வது சிறப்பு, இந்த நல்ல நேரத்தில் இதை செய்வது சிறப்பு, பொருளாதார சேர்க்கைக்கு யாரை வழிபட வேண்டும் அத்தனையும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் தேய்பிறை. முக்கியமாக இந்த திருதியை திதிங்கிறது அக்ஷய திருதி மட்டும் திருதியை கிடையாது, நம்ம எல்லா திருதியைக்கும் அந்த பலன் உண்டு. சேமிப்பை துவங்குவதற்கு இந்த நாள் ஒரு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராசி பலன்களை பார்ப்போமா?
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. வெற்றி களிப்போடு அப்படியே ஒரு ஹாப்பி மைண்ட் செட்லேயே இருப்பீங்க. புதிய புதிய விஷயங்களை பரிணாமத்தோடு கற்றுக்கொண்டு அதை தெளிவர செய்யக்கூடிய அளவுக்கு இந்த நாளில் உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் இருக்குது. அதை நீங்க பயன்படுத்திங்கன்னா இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா வார்த்தைகளை கவனமா இருங்க, வண்டி வாகன பயணம் கவனமா இருங்க, தலைக்கவசம் இன்றி பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு இன்று ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் சிறப்பு. நீங்கள் செய்கின்ற வேலையில வெற்றி பெறாமல் இருக்கவே முடியாது. வின்னர். ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் எல்லா செயல்களிலும் வெற்றியை குறிக்கோளா மூலதனமாக கொண்டே இயங்குவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரை குருச்சந்திரன் யோகம் சிறப்பு. இந்த நாள்ல வந்து ஒரு லக்கி. நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்கும். என்ன கேட்டாலும் இறைவன் உங்களுக்கு வரம் தர காத்திருக்கிறான். பெற்று பயனடையுங்கள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை அனைத்து கிரகங்களும் மாற்றத்தோட தான் இருக்குது. ராசி அதிபதி குருவினோடு இணைந்து 12ஆம் இடத்தில் இருப்பது ஒரு சுப செலவை காட்டுகிறது. நீங்களாவே மனசு வந்து யாருக்கேனும் இதன் உதவி செய்வதற்கான வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இது எப்போதுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்க எல்லாமே சிம்மத்தை பொறுத்து எப்போதும் ஒரு ஸ்டெடி மைண்டடா இல்லை, ஒரே சத்தமும் சச்சரவுமா தான் நம்ம குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களாம் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, அனைத்து வகையான நற்பலன்களும் கிடைக்கும். அதுதான் இந்த நாளுக்கான ஒரு சிறப்பு. ஏன்னா நீங்க உங்களுக்கு தேவையானது அமைதியும் மன நிம்மதியும் மட்டும்தான், அது கிடைக்கும். இந்த நாளை நீங்க பயன்படுத்துங்க. இந்த நாளில் அனைத்து வகையான வெற்றியும் சிறப்பும் கிடைக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். பொறுமையோடு இருந்து அரும்பெரும் சாதனைகளை செய்து மகிழ்வீர்கள். அந்த அளவுக்கு ஹாப்பியான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் நெடுநாட்களாக இருந்த பாக பிரிவினை சிக்கல்கள் தீரும், முடிவுக்கு வந்துடும். உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அளப்பரிய அளவுக்கு இருக்கு. அதனால இந்த நாள் ஒரு சிக்கல் காணாமல் போகும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. பிறர் மீது இரக்கம் காட்டலாம், ஆனால் ஏமாந்து விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் இரக்கம் சுபாவத்தால் சில பொருளாதாரங்கள் இழப்பது போன்ற ஒரு தன்மை இருக்கிறது. கவனத்துடன் கையாண்டு கையிருப்பு சுருங்காதவாறு பார்த்துக் கொள்வது மிக சிறப்பை தரும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் நல்ல நாள், ஒரு மகிழ்ச்சிகள் உண்டு. எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. எல்லாராலையும் பாராட்டப்படுவீர்கள். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. பொறுமை நிதானம் தான் உங்களுக்கு முக்கியமான ஒரு ஆயுதம். இந்த ஆயுதம் வைத்திருக்கின்ற அனைவரும் ஜெயிப்பார்கள். மிகவும் குறிப்பா கும்பத்தை பொறுத்தவரைக்கும் எல்லாமே வேக வேகமா செஞ்சுதான் மாட்டிக்குப்பாங்க. பணம் பொருளாதார சிக்கல் இருக்கும் கும்பம், கல்வி கேள்விகள் படித்துக் கொண்டிருக்க உயர்நிலை மாணவர்கள் அனைவருக்குமே இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். கல்வியில கவனம் வைங்க. இன்னைக்கு படிச்சா நாளைக்கு ஃப்ரீயா இருக்கலாம், அவ்வளவுதான். இந்த ரெண்டு கான்செப்ட் வச்சுக்கங்க. எல்லா நாளும் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வாழ்த்துக்கள். மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தப்பட்ட இதனால் வந்து அன்புக்கு அடிமைன்ற கதை தான். ராசிக்குள் சனியின் பாடு பெரும்பாடு, அது ரொம்ப முக்கியம். சனி சும்மா இருக்க மாட்டார். சொல்லுவாங்க கிராமத்துல, சந்திரி பண்ணாம சிலுமிசம் பண்ணிட்டு வீட்டெல்லாம் ஒருத்தர் மாதிரி சண்டை போட்டிருப்பாங்க. காரணம் யாரும் கேட்டா சின்ன ஆளா இருப்பாரு. அந்த மாதிரி நீங்க சில விஷயங்கள் செய்து மாட்டிக்குவீங்க. அன்புக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இறைவன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.